ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்கின கப்பை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹிட்மேன் rohit sharma வந்து ஒரு நெகிழ்ச்சி சம்பவத்தை வந்து செஞ்சுருக்காரு, திருப்பி வந்து கொடுத்துருக்காரு. இந்திய அணி அடுத்ததாக ஆஸ்திரேலிய அணி கூட ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஆட போகிறாங்க. இந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்சு அடிலைடில் வந்து நடக்குது. அதுவும் வந்து ஒரு பகலிரவு ஆட்டமாக நடக்குது. பிங்க் பால் டெஸ்ட்டாக வந்து நடக்குது. இந்த பிங்க் பால் டெஸ்ட்டில் ஆஸ்திரேலிய அணி சொந்த மண்ணில் வந்து தோத்ததே வந்து கிடையாது. அப்படிப்பட்ட ஆஸ்திரேலிய அணியை வந்து நம்ம வந்து எதிர்கொள்ள போகிறோம். அதே மாதிரி கடந்த முறை இந்த பிங்க் பால் டெஸ்ட்டில் தான் நம்ம வந்து 36 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனோம். அப்போ வந்து 36க்கு ஆல் அவுட் ஆனது அப்படிங்கிறது இந்திய அளவில் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஸ்கோரு. அதே மாதிரி டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலே ஒரு அணியினுடைய மோசமான ஸ்கோர் ஒரு இன்னிங்ஸில் எது அப்படின்னா இந்த 36 ரன் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி சூழலில் அதற்கு முன்னதாக ஒரு 2 நாள் வார்ம் அப் கேம் வந்து இப்போ வந்து நடந்துச்சு. இதில் வந்து ஆஸ்திரேலிய அணி வந்து கலந்துக்கல. பிரைம் மினிஸ்டர் 11 அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணியில் வந்து அந்த லிஸ்ட் ஏ போட்டிகள் ஆடக்கூடிய வீரர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 46 ஓவராக வந்து வச்சுட்டாங்க. ரெயின் மழை வந்து குறுக்கிட்ட காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஒரு ஓடிஐ மேட்ச் மாதிரி 46 ஓவர் வந்து ஃபஸ்ட்டு ஆஸ்திரேலியா 11 வந்து பிரைம் மினிஸ்டர் 11 வந்து பேட் பிடிப்பாங்க. அதனைத் தொடர்ந்து இந்தியாவுக்கும் வந்து 46 ஓவர். இதில் வந்து எந்த அணி வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து ஜெயிச்சு தான் வந்து அறிவிப்பாங்க. அந்த வகையில் டாஸ் ஜெயிச்சு நம்ம கேப்டன் rohit sharma first bowling போடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். பிரைம் மினிஸ்டர் 11 அணியில் பார்த்தீங்கன்னா சாம் கான்டாஸ் பார்த்தீங்க அப்படின்னா 107 ரன் வந்து அவர் வந்து அபாரமாக வந்து ஆடிருக்காரு. 107 சதம் அடிச்சிருக்காரு. 97 பந்தில் 107 ரன்னு, 14 ஃபோர், ஒரு 6 அப்படின்னு ஒரு ஓடிஐ கிரிக்கெட் மாதிரி வந்து விளாசி தள்ளிட்டாரு. அதுவும் நம்ம இந்திய அணிக்கு எதிராக ஒரு செஞ்சுரி போடுறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் தான். இவரை தாண்டி ஜாக் லைட்டன் 40 ரன்னும் ஹானோ ஜாக்கப்ஸ் 61 ரன்னும் அடிச்சிருப்பாங்க. இதன் விளைவாக 43.2 ஓவரில் 240க்கு ஆல் அவுட் வந்து ஆயிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு ஓடிஐ கிரிக்கெட் மாதிரி ஆயிடுச்சு. 46 ஓவரில் இந்தியா 241 சேஸ் பண்ணணும். அடுத்து நம்ம இந்திய அணி வந்து களம் இறங்கியிருப்பாங்க. இந்திய அணியில் எல்லாருமே அதிரடி காமிச்சிருப்பாங்க. jaiswal வந்து 45 ரன்னு, KL ராகுல் 27 ரனில் ரிட்டையர் கட் ஆயிருப்பார். சுப்மன் கில்லு ஒரு 50 போட்டுட்டு ரிட்டையர் கட் வந்து ஆயிருப்பார். இந்த கேமில் வந்து இந்திய அணி சார்பில் பார்க்குறப்ப ஒற்றை இலக்கத்தில் 2 பேர் வந்து அவுட் ஆயிருப்பாங்க. rohit sharma 3 ரனில் அவுட் ஆயிருப்பார். சர்ஃப்ராஸ் கான் 1 ரனில் அவுட் ஆயிருப்பார். நிதிஷ் ரெட்டி, வாஷிங்டன் சுந்தர் 2 பேரும் தலா 42 ரன்கள் சேர்த்திருப்பாங்க. ரவீந்திர ஜடேஜா 27 ரன் வந்து அடிச்சிருப்பார். தேவ்தத் படிக்கல் 4 ரனில் வந்து not out. Washington Sundar வந்து 42 ரனில் not out இருந்திருப்பாங்க. 46 ஓவர் வந்து பேட்டிங் ஆடிருப்பாங்க. 257 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா 6 விக்கெட் வித்தியாசத்தில் நம்ம இந்திய அணி வந்து அபாரமாக வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு நட்பு ரீதியான கிரிக்கெட் போட்டி தான். அதனால தான் வந்து பிரைம் மினிஸ்டரே வந்து மேட்ச் வந்து பார்த்துருப்பாரு. அந்த மாதிரி சூழலில் இந்த கேமில் வந்து ஜெயிச்சதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ஹிட்மேன் rohit sharmaவுக்கு வந்து ஒரு சின்ன கப்பு ஒன்று வந்து அன்பளிப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் rohit sharma பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு கேப்டன் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ முன்னதாக தான் இந்த கேமுக்கு முன்னதாக வந்து நம்ம இந்திய வீரர்கள் வந்து ஆஸ்திரேலிய பிரைம் மினிஸ்டரை வந்து சந்திச்சாங்க. எல்லாருமே வந்து பேசிட்டு இருந்திருப்பாங்க, நட்பு ரீதியாக பழகியிருப்பாங்க. அந்த வகையில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிருந்தாலுமே கூட கப்பை வந்து rohit sharma வந்து இல்லை இது உங்கள் பிளேஸ்கிட்டே வந்து இருக்கட்டும், அவங்களும் வந்து நல்லா தான் வந்து ஆடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வர வேண்டிய கப்பை திருப்பி கொடுத்து ஆஸ்திரேலிய அணியை வந்து கௌரவப்படுத்தியிருப்பார். அதுவும் வந்து பிரைம் மினிஸ்டர் முன்னிலையில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ரோஹித் செஞ்சதுனால மொத்த ஆஸ்திரேலிய அணியுமே வந்து நெகிழ்ந்து போயிருப்பாங்க. நன்றி.